ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. அகத்திய பெருமானே, எனது வீட்டை இல்லால் காலையில் அதிகாலையில் கண்டு ஒரு கனவு கண்டு அதன் பின் உடனே ஒரு போன் போட்டு அகத்திய பெருமான் விளக்கம் கேட்டார்கள். அதாவது பெரிய பையன் வந்து வீட்டுக்கு பின்புறத்தை செல்லும்போது ஒரு தோட்டத்து பகுதியில் ஒரு சர்ப்பத்தை மிதித்து விட்டதாகவும், அச்சர்ப்பம் இவனுடைய முகத்திற்கு நேர் தன் முகத்தை வைத்து வேறு எதுவும் செய்யலை வைத்து இருந்தது போல ஒரு காட்சியை கண்டு பதறி விழித்து விட்டார். அதை அகத்திய பெருமான் அதற்கான ஒரு விளக்கம் கேட்டு ஃபோன் செய்தார் அதிகாலையிலே 4 மணிக்கு.
சரி சரி.
அகத்தீசாய நமக. இன்னைக்கு அதிகாலையில்.
மூத்த பையன்.
யுகமாற்ற நிகழ்விற்குரிய அற்புத நிலை கொண்ட ஆற்றல் தன்மைதனை தனக்குள் வைத்து வலம் வருகின்ற அற்புத பிரபஞ்ச மகாசபைதனிலே உயர்நிலை கொண்ட சித்தனவனை ஆசானாய் ஏற்று அருள்நிலையாய் என் நாமம் கொண்ட தலமதிலிருந்து வந்து நற்சபையின் சீடனாக வலம் வருபவனே அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நமக.
அற்புத நிலை கொண்ட ஆதி கைலாய சிவசூட்சமன் நூல் நல்நிலையாய் உயர்ந்தோங்கி வளர்ந்தோங்கி வருகின்ற அற்புதமான வேலைதனில் இயல்பு நிலைதனில் அல்லாது தன்னுடைய சயன நிலைதனிலே இல்லாள் கண்ட காட்சி தன்னுடைய மைந்தனவன் சர்ப நிலைதனை சீண்டி அவன் திருக்கால்களால் சீண்டி அது நிலை கொண்டு எழுந்து நின்று தன்னுடைய சிரசு உயரத்திற்கு எழுந்து நின்ற காட்சிதனை உரைத்து அதற்குரிய விளக்கம் தனை வினவும் சீடனே. சர்ப நிலைகள் சயன காலங்களில் தெரிவது யாவும் அது மாற்று நிலையல்ல, அது இறை நிலை தன்மை கொண்ட அருள் வடிவ காட்சியே என்ற அகத்தியன் ஆசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
எக்காலங்களிலும் சர்ப்பங்கள் கண்களில் படுவது தன்னை சீண்டி சென்றவாறு தான் அதனை சீண்டியவாறும் சயனகாலத்தில் கனவு காட்சியாக காண்பது அனைத்தும் நல்நிலை கொண்ட காட்சிகளே என்ற அகத்தியன் ஆசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக அது உயர்ந்து நின்று ஆசி வழங்கியது என்ற அகத்தியன் ஆசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
அது அருள்நிலையாய் திருக்காவல் பணிபுரியும் அற்புத ஆதிசேஷனாக உயர்ந்து நிற்கின்ற தளமதில் உயர்ந்து நிற்கும் ஆதிசேஷன் அங்கு திருக்கைலாய சிவசூட்சமன் நூலது வளர்ந்து அதன் தன்மை மேலோங்கி வருகின்ற பொழுது அதற்கு அருட்காவல் புரிந்த அத்தகைய ஆதிசேஷன் உன்னுடைய மூத்த மைந்தனுக்கும் அருள்காட்சி ஆசிதனை வழங்கினான் என்று அகத்தியன் வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. வேற.